இளையான்குடி ஒன்றிய பகுதிகளில் புதிய மின்மாற்றி, பல்நோக்கு மைய கட்டிடம் ஆகியவற்றை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வடக்கு ஒன்றியத்தில் உள்ள ஆலிமதுரையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு புதிய மின்மாற்றியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய செயலாளருமான சுப மதியரசன் தலைமையில் ஒன்றிய துணை செயலாளர் கருணாகரன், ஊராட்சி மன்ற தலைவர் சுசீலா நாடிமுத்து ஆகியோர் முன்னிலையில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான புதிய மின்மாற்றியினை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இளையான்குடி தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடக்கு சாலையில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பல்நோக்கு மைய கட்டிடத்தினை ஒன்றிய துணை செயலாளர் கருணாகரன், ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் முன்னிலையில் எம்எல்ஏ தமிழரசி ரவிக்குமார் திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்து உரையாற்றினார். மேலும் இளையான்குடி தாலுகாவில் சாலை கிராமம் தனியார் மகாலில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவர்கள் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் மனு அளித்த அனைவருக்கும் உடனடியாக தீர்வு அளிக்கப்படும் என உறுதியளித்தார். இந்த சிறப்பு முகாமில் இளையான்குடி தாலுகாவில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இளையான்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், கண்ணமங்கலம் கூட்டுறவு சங்க தலைவர் தமிழரசன், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் காளிமுத்து, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் புலிக்குட்டி ராஜபாண்டி, ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.